மறைந்த.
தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுக மேற்கொண்டு வரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சியினர் தற்போது நேரில் சென்று ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், விவரங்கள்.
Kallakurichi விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக தொடர் அமளியில் ஈடுபட்டதால் அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதை கண்டித்து அதிமுக சார்பாக இன்று ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதமானது நடைபெற்று வருகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் Seeman ஒரு சில நிமிடங்களுக்கு முன்பாக ஒரு ட்விட்டர் பதிவை எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருந்தார். கள்ளச்சாராய மரணங்களுக்காக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் வகித்து விவாதிக்க வேண்டும் என்று அதிமுகவின் சபா Edappadi Palaniswami உள்ளிட்ட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் சட்டப்பேரவை நடவடிக்கையிலிருந்து பங்கேற்க முடியாதபடி திமுக அரசு இடைநீக்கம் செய்துள்ளது வன்மையாக கண்டிப்பதாகவும், அதே போல மக்களாட்சி மக்களாட்சியை மதிக்க வேண்டும், குரல் வலையை நசுக்கும் விதமாக திமுக அரசின் எதிர்ச்சி போக்குக்கு அப்பட்டமான அப்பட்டமாக இது தெரிவதாகவும், மேலும் இன்று நடைபெற்று வரக்கூடிய இந்த போராட்டத்திற்கு முழு ஆதரவு தருவதாக தெரிவித்துள்ளார்கள். அதை விட மட்டுமல்லாமல் கட்சியினுடைய பொருளாளர் ராவணன், வழக்கறிஞர் பிரிவு சங்கர், அதே போல செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய இடும்பவன் கார்த்திக் ஆகியோர் நேரடியாக வந்து இங்கே ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள் Edappadi Palaniswami க்கு. இதுதான் தற்போது இன்றைய தினத்தில் மிக முக்கியமான ஒரு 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 விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தேர்தலுக்கு பிறகாக நேற்று கூட இங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு அதிமுகவின் ஆதரவை கேட்டிருந்தார் Seeman. அதை தொடர்ந்து தற்போது இருக்கிறார் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மாலா.
நன்றி சுபாஷ், விரிவான விவரங்களுக்கு.